ஏ கண்மணி என்ன ரொம்ப கிண்டல் பண்ணாத இப்ப பாரு நான் உனக்கு பண்ணியே காமிக்கிறேன் சூப்பரான நீ பார்த்து அசந்து போயிடுவ அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் நான் உங்களுக்கு எப்படி பண்றதுன்னு இப்ப பண்ணி காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கணும் கலரானது எடுத்துக்கலாம் ஒயிட்டான வாட்டர் பாட்டிலும் எடுத்துக்கலாம் அதுக்கு மேல இந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல அதை வந்து ஃபர்ஸ்ட் பிச்சு எடுத்துடணும் ஸ்டிக்கர் இருந்தா உள்ள பண்ற மேஜிக் எப்படி வெளியே தெரியும் அதனால இந்த ஸ்டிக்கரை பிச்சு எடுத்துட்டேன் இப்ப வந்து இந்த வாட்டர் பாட்டிலை கட் பண்ண போறேன் நான் கட் பண்ணி தரேன் நீ எங்க கட் மட்டும் சொல்லு நான் கட் பண்ணி தரேன்

அதா ஹோல்ஸ் போட்டனே இப்ப என்ன இதே மாதிரியே இந்த பக்கமும் கட் பண்ணலாமா இத வச்சு என்னடா பண்ண போற இதுல என்னடா மேஜிக் பண்ண முடியும் சும்மா போய் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கியா நீ எதனா விளையாடறதுக்கு பண்ண போறியா அதுதான் எங்க மேஜிக்னு சொல்லி ஏமாத்துறியா இ கீர்த்தி அவசரப்படாத பொறுத்து இருந்து பாரு நான் சொன்ன மாதிரி நீ ஒழுங்கா கட் பண்ணி மட்டும் தான் ஓவரா பேசாத கட் பண்ணிட்டியா சரி அதை அப்படியே கீழே வச்சிரு முடியாச்சு நெக்ஸ்ட் என்ன பண்ணனும் ஏ கண்மணி அந்த பலூனை கையில வச்சிருக்கல அந்த பலூன் தான் வேணும் நீயே ஏ கட் பண்ணிரியா நான் சொல்ல சொல்ல நீ கட் பண்ணே இப்ப பின்னாடி இருக்குல்ல அந்த பின்னாடி பக்கம் நீ வந்து கட் பண்ணனும் முன்னாடி பக்கம் கட் பண்ணிடாத ஏ கண்மணி இந்த தான் கட் பண்ண சொன்னேன் பரவாயில்ல ஒழுங்கா கட் பண்ணிட்டு இப்ப முன்னாடி பக்கம் முடிச்சு போடு சரி சரி குடுக்கூடு இப்ப இந்த மாதிரி பலூன கட் பண்ணியாச்சா இது வந்து என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி கீட்டி கட் பண்ணி கொடுத்தால இந்த பாட்டில் இதுக்கு மேல வந்து இந்த பலூன அப்படியே போட்டுருணும் இப்ப நான் போடுறேன் இல்லையா இந்த மாதிரி ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி போட்டுடணும் இப்ப வந்து இது ரெடி ஆயிடுச்சா இது அப்படியே கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா நீ சூர்யா எங்க எடுத்துட்டு வர வச்சு என்ன பண்ண போறடா ஏ கீர்த்தி நீ நிறைய குட்டி குட்டியாக கலர் பேப்பர் வச்சுருந்தில்ல அதை தான் கொண்டு வந்திருக்காத இந்த டப்பாக்குள்ள சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போடணும் உனக்கு தான் இந்த மாதிரி கட் பண்ணுறதுலாம் பிடிக்கல நீ கட் பண்ணி கொடுக்குறியா எனக்கு நீ கொஞ்சம் பொறுமையா பாரு நான் என்ன பண்றேன்னு சூப்பரா இருக்கும் உனக்கு ரொம்ப பிடிக்கும் கீர்த்தி நீ பொறுமையா பாருங்க ரெண்டு பேரும் அவசரப்படாதீங்க பொறுமையா பாருங்க நான் பண்ணி காமிக்கிறேன் அவ்வளவுதான் இப்ப நம்ம மேஜிக் பண்ண போறோம் இப்போ நம்ம குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பேப்பர் இத வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த பாட்டில் அதுக்குள்ள இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் உங்களுக்கும் வைக்கிறேன் நீங்க ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் பண்ணுங்க இந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணும்னா அடியில வந்து நீ முடிச்சு போட்ட பத்தியா அதை புடிச்சு நம்ம இழுத்தோம் அப்படின்னா உள்ள இருக்கிற பேப்பர் எல்லாம் அப்படியே வந்து வெளிய வந்து வீழும் அப்படியே வந்து பாப்பர்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி வந்து வீழும் அதுக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கேன் இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் இங்கே பாரு இப்போ நான் இழுக்கிறேன்னா இழுத்ததும் பாரு அப்படியே வந்து எல்லாமே கீழே கொட்டிடும் பாத்தியா எப்படி எல்லாம் கீழே கொட்டிச்சின்னு எப்படி சூப்பராக இருக்குல்ல சரி சரி கண்மணி நீ போடு நான் வந்து கொஞ்சம் தெரியாமல் மேலே தூக்கி பண்ணிட்டேன்னா அதை அவங்க கூறுமெல்லாம் பட்டுருச்சு கோச்சுக்காத இந்தா இப்போ நீ வந்து பண்ணிப்பார் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் டே சூர்யா சூப்பரா இருக்குடா இந்த கேம் ஜாலியா நார்மலா அடிச்சு அடிச்சு விளையாடலாம் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நம்மளே ரெடி பண்ணி அழகா கேக் கட் பண்ணும்போது பண்ணலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் ஜாலியா இருக்குடா இருங்க இப்ப நான் ட்ரை பண்றேன் இப்ப எனக்கு மட்டும் வரலனா என்ன பண்றது வருதா நினைக்கிறேன் இருங்க நான் அடிச்சு பார்க்கறேன் 1 2 3 டூ என்னடா வரல இங்க நல்லா ஏ நான் தான் அப்பவே சொன்ன இது சூப்பரா இருக்கும்னு எப்படி ஜாலியா இருக்கா எப்படி என்னோட மேஜிக் செம்ம சூப்பரா இருக்குல்ல நீங்களும் இந்த மாதிரி பண்ணி விளையாடுங்க ரொம்ப ஜாலியா இருக்கும் செம்ம சூப்பரா இருந்துச்சுல்ல